வணக்கம். தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். ஏப்ரல் மாதம் 9ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு புதன்கிழமை இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கின்றேன். இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளாக, பொலீஸ் வாகனங்கள் ஒன்றோடு ஒன்று மோதி விபத்து ஏற்பட்டதில் 7 போலீஸ் உத்தியோகத்தர்கள் காயமடைந்திருக்கின்றார்கள். இந்த சம்பவம் குறித்து விரிவாக பார்க்க இருக்கின்றோம். தலைநகர் லண்டனில் இருந்து வெளியேறும் கோடீஸ்வரர்கள் பற்றிய ஒரு அதிர்ச்சியூட்டும் செய்தி வெளியாகி இருக்கின்றது. எத்தனை கோடீஸ்வரர்கள் லண்டனில் இருந்து வெளியேறி இருக்கிறார்கள் என்று சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக ஆச்சரியப்படுவீர்கள். எனவே செய்திகளில் அது குறித்து விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் பிரித்தானியாவில் வசிக்கின்ற ஐபோன் பாவனையாளர்களுக்கு ஒரு துயரமான செய்தி என்று சொல்லலாம். அப்படியான ஒரு செய்தியும் இருக்கிறது. இந்த செய்திகள் உட்பட மேலும் பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. பொலீஸ் வாகனங்கள் ஒன்றோடு ஒன்று மோதி விபத்து ஏற்பட்டதில் 7 போலீஸ் உத்தியோகத்தர்கள் காயமடைந்த சம்பவம் பதிவாகியிருக்கிறது. இந்த சம்பவம் இன்று அதிகாலை 2 மணியளவில் நியூ காசல் பகுதியில் இருக்கின்ற A1 வீதியில் இடம்பெற்றிருக்கிறது. இந்த சம்பவத்தில் வந்து என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, ஒரு 20 வயதுடைய இளைஞர் ஒரு BMW car ஒன்றை ஓடிக்கொண்டு போயிருக்கிறார். அவருடைய டிரைவிங்ல வந்து போலீசாருக்கு வந்து சந்தேகம் ஏற்பட்டு அவரை வந்து மறைச்சிருக்கணும். அவர் நிற்காம போய்கொண்டு இருந்திருக்கார். அப்ப என்ன செய்யணும், போலீஸ் வந்து பின்னால துரத்தி கொண்டு போயிருக்கணும். அப்ப நீண்ட தூரம் வந்து துரத்தி கொண்டு போய்க்குள்ள வந்து இன்னும் நிறைய போலீஸ் கார்கள் வந்து ஜாயின் பண்ணி மொத்தமாக 5 போலீஸ் கார்கள் வந்து அந்த கார், அந்த BMW வந்து துரத்தி கொண்டு போயிருக்கு. அந்த BMWல பார்த்தீங்கன்னு சொன்னா 20 வயதுடைய அந்த இளைஞரும் இன்னும் ஒரு 20 வயதுடைய ஒரு பெண்ணும் அந்த காருக்குள்ள இருந்திருக்கணும். அப்ப போலீஸ் துரத்தும் போது தன்னுடைய காரை வந்து மிக வேகமாக செலுத்தி கொண்டு போயிருக்கார் அந்த 20 வயதுடைய சாரதி. அப்ப இன்று அதிகாலை 2 மணி போல 5 போலீஸ் வெஹிக்கிள்கள் வந்து அந்த காரை துரத்தி கொண்டு போய்க்குள்ள அவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னா, அந்த போலீஸ் கார்ல இருந்து தப்புறதுக்காக வீதியில வந்து அங்கும் இங்கும் தன்னுடைய வாகனத்தை வந்து செலுத்தியிருக்கார். அதனால வந்து பின்னால ஒன்று கொண்டு கிட்டவா போய் கொண்டிருந்த 5 போலீஸ் கார்கள் வந்து ஒன்றோடு ஒன்று மோதி அது அப்படியே கிராஷ் ஆகி 7 போலீஸ் ஆபீசர்ஸ் வந்து காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதுல வந்து சேதமடைந்த போலீஸ் வாகனங்கள் நொறுங்கி அதனுடைய பாகங்கள் எல்லாம் வீதி எங்கும் சிதறி கிடந்ததாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இப்பொழுது நீங்கள் பார்க்கின்ற புகைப்படங்கள் கூட அதற்கு சாட்சியாக இருக்கின்றன. அதனை அடுத்து போலீசார் அந்த 20 வயதுடைய சாரதியையும் அவருடன் கூட பயணித்த 20 வயதுடைய பெண்ணையும் வந்து கைது செய்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. என்ன பிரச்சனை என்று சொன்னா, 5 போலீஸ் வெஹிக்கிள்ஸ் வந்து பின்னால துரத்தும் போது அதுல இருந்து தப்பலாம் என்ற ஒரு நம்பிக்கையில வந்து, ஒரு குருட்டு நம்பிக்கை என்று சொல்லலாம், அப்படியான ஒரு நம்பிக்கையில வந்து ஓட்டம் காட்டியிருக்கார் இந்த 20 வயதுடைய ஆள். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா கடைசியா அவருடைய லைசன்ஸ் வந்து பறிக்கப்படும், அவர் வந்து குற்றப்பணம் செலுத்த வேண்டியிருக்கும், அதோட வந்து அவர் சிறைக்குள்ள இருக்க வேண்டியிருக்கும். எனவே என்ன துணிச்சல்ல இப்படியான வேலைகளை செய்யணும்ன்றது ஒரு ஆச்சரியமான விஷயம்தான்.
நாளை ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி பிரித்தானியாவில் பாஸ்போர்ட்டினுடைய கட்டணங்கள் அதிகரிக்கின்றன. இது சம்பந்தமாக ஏற்கனவே ஒரு காணொலியில வந்து விரிவாக விளக்கமாக எல்லா கட்டண விவரங்களையும் தந்திருந்தேன் நான். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா பாஸ்போர்ட்டினுடைய கட்டணம் வந்து 6 பவுண்ட்ஸால அதிகரிக்க போகுது. எனவே நாளைக்கு ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதியிலிருந்து புதிய கட்டணம் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னு சொன்னா 94 பவுண்ட்ஸும் 50 பென்ஸுமாக இருக்கும். 94 பவுண்ட்ஸ் 50 பென்ஸாக இருக்கும் புதிய கட்டணம். இன்றைக்கு அப்ளை பண்றாக்கள் அல்லது இன்றைக்கு ரினியூ பண்றாக்களுக்கு வந்து அந்த கட்டணம் குறைவாக இருக்கும். 6 பவுண்ட்ஸ் வந்து குறைவாக இருக்கும். அதோட ஏனைய சில ஐரோப்பிய நாடுகளோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது யூகேனுடைய பாஸ்போர்ட்டினுடைய பெறுமதி ஓகே போல தான் இருக்குது. உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இத்தாலியினுடைய பாஸ்போர்ட்டுக்கான கட்டணம் பவுண்ட்ஸில் சொல்கிறேன் 97 பவுண்ட்ஸ் வரும் இத்தாலியில் நீங்கள் பாஸ்போர்ட்டை புதுப்பிக்கிறதா இருந்தால். அதே மாதிரி டென்மார்க்கில் வந்து 100 பவுண்ட்ஸ் டென்மார்க் பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்கு. அதே போல் சுவிட்சர்லாந்து பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்கு வந்து 123 பவுண்ட்ஸ். எனவே அந்தந்த நாடுகளோட ஒப்பிட்டு பார்க்கக்குள்ள வந்து பிரித்தானியாவினுடைய பாஸ்போர்ட்டினுடைய பெறுமதி குறைவாக இருப்பதாக ஊடகம் ஒன்றில் செய்தி வெளியாகியுள்ளது. பிரித்தானியாவில் வசிக்கின்ற ஐபோன் பாவனையாளர்களுக்கு ஒரு துயரமான செய்தி என்று சொல்லலாம். ஐபோன்களினுடைய விலைகள் முன் எப்போதும் இல்லாதவாறு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக பொருளாதார ஆய்வாளர்களும் பொருளாதார நிபுணர்களும் வந்து சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். அதுக்கு காரணம் வந்து அமெரிக்க அரசாங்கம் சீன அரசாங்கத்துக்கு மேல விதிச்சிருக்கிற 104% வரியாகும். உங்களுக்கு தெரியும், ஐபோன் வந்து உற்பத்தி செய்யப்படுற இடம் வந்து அதனுடைய பிரதான உற்பத்தி இடம் வந்து சைனா தான். இப்போ வந்து இந்தியாவில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இருந்த போதிலும் கூட அதிகளவு ஐபோன்கள் உற்பத்தி செய்கிறது. குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்ற ஐபோன்கள் வந்து சீனாவிலிருந்து தான் வருது. அவை எல்லாம் வந்து டிசைன் பண்ணப்படுறது என்னவோ கலிபோர்னியாவாக இருந்தாலுமே கூட உற்பத்தி வந்து சைனால தான் இருக்குது. இப்போ என்னென்னு சொன்னால் சைனால இருந்து இறக்குமதி செய்யப்படுற பொருட்களுக்கு வந்து 104% வரி எனும் போது நிச்சயமாக அது ஐபோனையும் பாதிக்கும். எனவே ஐபோன்களினுடைய விலைகள் வந்து அதிகரிக்கப் போவதாக தகவல் வெளியாக இருக்கிறது. பிரித்தானியால கிட்டத்தட்ட இப்ப இருக்கிற பெறுமதியை விட 300 பவுண்ட்ஸ் வந்து மேலதிகமாக அதிகரிக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. எனவே ஐபோன் 17, ஐபோன் 17 வந்து இந்த செப்டம்பர் மாதம் வரை இருக்கிறது. ஐபோன் 17உம் அதனுடைய எல்லா வேரியன்ட்ஸும் வந்து இந்த செப்டம்பருக்கு வெளியாக இருக்கின்றது. அவை வந்து விலை அதிகமாக இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. அதோடு ஏற்கனவே இப்ப சந்தையில் இருக்கக்கூடிய ஏனைய ஐபோன்களும் வந்து 300 பவுண்ட்ஸால அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. எனவே ஆப்பிள் நிறுவனம் வந்து அமெரிக்க அரசாங்கத்தோட பேச்சுவார்த்தை நடத்துவார்கள். அவர்கள் வந்து தங்களுடைய வாடிக்கையாளர்கள் பாதிக்கப்படுவதை விரும்ப மாட்டார்கள். எனவே அந்த பேச்சுவார்த்தைகள் சரிவராத பட்சத்தில் நிச்சயமாக யூகேல வந்து 300 பவுண்ட்ஸால அதிகரிக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. லண்டனை விட்டு வெளியேறும் கோடீஸ்வரர்கள் பற்றிய ஒரு அதிர்ச்சியூட்டும் புள்ளி விவரம் ஒன்று வெளியாக இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு வருஷமுமே வந்து இந்த கோடீஸ்வரர்கள் சம்பந்தமாக புள்ளி விவரங்கள் வரும், நிறைய புள்ளி விவரங்கள் வரும். உலகத்தின் மிகச்சிறந்த பணக்காரர் யார், உலகத்தின் மிகச்சிறந்த 100 பணக்காரர்கள் அல்லது உலகத்தின் மிகச்சிறந்த பணக்காரர்கள் வாழ்கின்ற நாடுகள், நகரங்கள் என்று சொல்லி விதம் விதமான பட்டியல்கள் வருந்தானே. அதுல ஒரு பட்டியல் தான் வந்து எந்த நகரங்கள்ல, உலகத்துல எந்தெந்த நகரங்கள்ல வந்து அதிகளவு மில்லியனர்கள் வசிக்கிறார்கள் என்று சொல்லி ஒரு பட்டியல் ஒவ்வொரு வருஷமும் மாறுது.
அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வருஷம் எப்போவுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் டாப் 5ல வந்து முதல் 5 நகரங்களுக்குள்ள லண்டன் கட்டாயம் வரும். ஏன்னு சொன்னால் லண்டனில் வந்து அதிகளவு மில்லியனர்கள் வந்து வசிக்கினம். ஆனால் இந்த வருஷம் வெளிவந்திருக்கிற பட்டியல், இந்த வருஷம் வந்த பட்டியல் வந்து 2024ஆம் ஆண்டுக்குரியது. அதனுடைய அறிக்கை வந்து இப்போதான் வந்திருக்குது. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் 5 இடத்துக்குள்ளேயும் வந்து லண்டன் இல்லை, லண்டன் வந்து 6வது இடத்துக்கு போயிருக்கு. அதுக்கு காரணம் கடந்த ஒரு வருஷத்துல லண்டன்ல இருந்து ஏராளமான மில்லியனர்கள், அதனுடைய எண்ணிக்கையை கேட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் நிச்சயமாக ஆச்சரியப்படுவீங்கள். 11,300 மில்லியனர்கள், 11,300 மில்லியனர்கள் கிரேட்டர் லண்டன் பகுதியிலிருந்து வெளியேறி வேறு இடங்களுக்கு போயிருக்கின்றார்கள். ஒன்றில் வந்து அவுட் ஆஃப் லண்டனுக்கு போயிருக்கணும் அல்லது வந்து நாட்டை விட்டே போயிருக்கணும் என்று சொல்லி இவ்வாறாக 11,300 மில்லியனர்ஸ் வந்து தலைநகர் லண்டனிலிருந்து வெளியேறி போயிருக்கின்றார்கள். இப்போ வந்து லண்டனுக்குரிய இடம் வந்து 6வது இடத்துக்கு வந்திருக்குது. இதுல வந்து முதலாவது இடம் நீங்கள் எல்லாருமே ஊகிப்பீங்கள், நிச்சயமாக அமெரிக்காவினுடைய நியூயார்க் நகரம். ஏன்னு சொன்னால் நியூயார்க் நகரத்தில் அதிகளவு மில்லியனர்கள் பில்லியனர்கள் எல்லாருமே அங்கதான் வசிக்கணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் 3,84,500 மில்லியனர்கள் வசிக்கணுமாம் நியூயார்க்கில். ரெண்டாவது இடம் வந்து அதுவும் அமெரிக்கா தான், சான் பிரான்சிஸ்கோ. அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் 3,42,400 பேர். மூன்றாவது இடத்துல இருக்குது வந்து டோக்கியோ. டோக்கியோ நகரம் ஜப்பானினுடைய நகரம், 2,92,300 பேர். அடுத்தது வந்து நிச்சயமாக நீங்கள் ஆச்சரியப்படுவீங்கள், சிங்கப்பூர். சிங்கப்பூர்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் சிங்கப்பூரே ஒரு சிறிய நாடு, சிறிய நகரம். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2,42,400 பேர், 2,42,400 பேர் மில்லியனர்ஸ். அப்படி பார்த்தோம்னு சொன்னால் கிட்டத்தட்ட சிங்கப்பூர்ல இருக்கிற அவ்வளோ பேருமே மில்லியனர்ஸ் போலாம் கிடக்குது. அதுக்கு பிறகுதான் லண்டன் வருது. லண்டன்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் 2,15,700 பேர், 2,15,700 மில்லியனர்ஸ் இப்போ வாழ்ந்துருக்கணும் லண்டனுக்குள்ள. எனவே கடந்த ஒரு வருடத்துல மட்டும் 11,300 மில்லியனர்ஸ் தலைநகர் லண்டனிலிருந்து வெளியேறி சென்றிருக்கிறார்களாம். அடுத்ததாக காலநிலை பற்றிய ஒரு செய்தி. தலைநகர் லண்டனுக்கான காலநிலை மிகச்சிறந்த 3 நாட்கள் வர இருக்கின்றன லண்டனுக்கு. லண்டன் மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்தமாகவே பிரித்தானியா முழுவதும் தற்பொழுது நல்ல காலநிலை நிலவி கொண்டிருக்கிறது. எனவே தலைநகர் லண்டன்ல வந்து 3 நாட்கள் வந்து மிகச்சிறந்த நாட்களாக இருக்க போகின்றன. எப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் இந்த 3 நாட்களும் பார்த்தீங்கன்னு சொன்னால் மேக்சிமம் 23 பாகை வெயிலாக இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. அதிலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளிக்கிழமை, நாளை மறுநாள் வெள்ளிக்கிழமை 11ஆம் தேதி பிற்பகல் 4 மணிக்கு 23 பாகை வெயில் மேக்சிமம் வெயிலாக இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இரவு நேரத்தில் வெயில் சற்று குறைவாக இருக்கும், அதாவது வெப்பநிலை சற்று குறைவாக இருக்கும். அதுக்கு பிறகு சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு சொன்னால் பிற்பகல் 3 மணிக்கு வந்து 22 பாகை வெயிலாக இருக்கும். அதே நேரம் சனிக்கிழமை இரவு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓவர் நைட் டெம்பரேச்சர் அதுவே வந்து 13 பாகையில் இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. அதே போல ஞாயிற்றுக்கிழமை வந்து மேக்சிமம் 20 பாகையாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் 3 மணிக்கு வந்து 20 பாகை என்கின்ற உச்சத்தை தொடுகின்றது வெப்பநிலை. எனவே இந்த வெள்ளி, சனி, ஞாயிறு, அதாவது ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி, 12ஆம் தேதி, 13ஆம் தேதி இந்த 3 நாட்களும் வந்து தலைநகரில் வசிப்பவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான நாட்களாகும்.
நல்லதன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.